காசியை பார்க்குறோம் அதே மாதிரி வந்து நம்ம நிலத்துக்கு இன்னைக்கு உள்ள யுகத்தில் வந்து தண்ணியை சேமிக்கிறதுக்காக வேண்டி நிலத்தடி நீரை பற்றி பேசுகிறாங்க நிலத்தடியில் நீங்கள் நேராக சே நீரை சேமிக்கணும் வீடுகளையெல்லாம் அந்த செட்டை பண்ணணும் நீங்கள் பயிரை மலத்தண்ணிலாம் போய் வேஸ்ட்டாக கடலில் விட்றாதீங்க ஆற்றுல விட்றாதீங்க உங்கள் உங்கள் வீடுகளிலேயே அது மாதிரி குழாய்களை இறக்கி நிலத்தடியில் நீரை சேமித்து வச்சுக்கிறீங்க என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் இந்த நிலத்தடி நீர் பற்றிய அறிவு கூட இப்போ தான் ஒரு நூறு வருஷத்துலலாம் மனுஷனுக்கு கிடைச்சிச்சு அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தான் கடல் தண்ணி இருக்கு பாருங்க அந்த கடல் தண்ணி தான் இந்த பூமியினால வடிகட்டப்பட்டு இந்த பக்கம் வரும்போது நல்ல தண்ணியா வந்துருது நீங்க கிணத்துல தண்ணி வருதுல இந்த கிணத்து தண்ணி எங்க இருந்து வருதுன்னு விஞ்ஞானிகள் நூறு வருஷத்துக்கு முந்தைய சொல்லிக்கிட்டு இருந்தான்னு சொன்னா நூறு வருஷத்துக்கு முந்தைய இருநூறு வருஷத்துக்கு முந்தைய முன்னூறு வருஷத்துக்கு முந்தைய ஐநூறு வருஷத்துக்கு முந்தைய என்ன சொன்னான் பூமிக்குள்ள இப்படி தண்ணி இருக்கு அவன் நினைச்சுக்கிட்டான் கடல் தான் இருக்குது கடல்ல இருந்து அந்த தண்ணி மண் மண் செய்ய அப்படியே வருது வந்து அதை உப்பைலாம் எடுத்துட்டு அது வேற மாதிரி பில்டர் பண்ணி நமக்கு தருது இப்ப கடல் தண்ணி தான் கிணத்துல கிடைக்குது போர்ல கிடைக்குது நிலத்தடியில இருந்து கடல் மடைலாம் சொல்றோமே அதெல்லாம் வருவதெல்லாம் தான் வருது இந்த தான் வருது அப்படின்னு சொல்லி ஒரு காலத்துல சொல்லிக்கிட்டு இருந்தான் பிறகு என்ன பண்ணிட்டான் இப்ப ஆராய்ச்சி பண்ணி அது இல்லைன்னுட்டான் இல்லைங்கிறது நிறைய பொறுப்புகள் இருக்கேன் இப்ப கடல்ல நீர்மட்டம் ஒரு காலத்துலயும் குறையவே இல்லை ஆனா சென்னையில் இறங்கிட்டே போனச்சு கடல்ல அதே மட்டும் தான் இருக்குது நீங்க நாற்பது வயல் காலத்துல என்ன செய்யணும் நாற்பது அடியில போட்டோம் இருபது அடியை சேருங்கிறான் அது வந்து அங்கே என்ன குறஞ்சா போச்சு அப்ப வந்து நிலத்தடியில வர்ற கணத்து நீருக்கும் போர்ல உள்ள தண்ணீருக்கும் கடலுக்கு சம்பந்தமே இல்லை அப்படி சம்பந்தம் இருக்குமே ஆனால் எந்த காலத்திலும் நீங்க இறக்க தேவையில்லை குழாய குழாய நீங்க ஏத்தி ஏத்தி இறக்குறீங்க அப்படின்னா அந்த தண்ணி இங்க வரல அது அந்த மண்ணில ஃபில்டர் பண்ணி வரும்போது வேணா சேரு சகதியை ஃபில்டர் பண்ணுவே தவிர உப்பைமா ஃபில்டர் பண்ணு எல்லாம் பில்டர் பண்ணாது அப்ப கடலுக்கு பக்கத்துலயே ஊத்து தண்ணியை தோன்றான் விற்கிறான் வாட்டர்ல போய் மெரினாக்கு பண்ணினா கடல்ல என்ன செய்யறான் ஊத்து தண்ணி விற்கிறான்ல அது அங்க வந்து உப்பா இருக்கு உப்பு இல்லாம சுவையான தண்ணீர் மினரல் மாதிரி ருசியா இருக்குது கலர் தான் ஒரு மாதிரியா இருக்கு ஆனா அது குடிக்க கூடாது கெமிக்கல் எல்லாம் இருக்கிறது சுத்தம் இல்லாத தண்ணி இருந்தாலும் ருசியா இருக்குனால வாங்கி குடிக்கிறாங்க அப்ப கடலுக்கு பக்கத்துல வருது அந்த தண்ணி அந்த மண்ணு தான் உங்களுக்கு பில்டர் பண்ணி புடிச்சா உப்பையெல்லாம் எடுத்து பிடிச்சான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது அப்ப வந்து இப்ப இப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா நிலத்துல வர்ற நீர் பூராவுமே கடல் நீர் வந்து உள்வாங்கி வருவது அல்ல வேற என்னது வானத்திலிருந்து இறங்குற மழை வந்து வந்து மேல சூரியனால் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளப்படுது பூமி அப்படியே சிலது வந்து உரிந்து கொள்ளுது சிலது வந்து போய் கடல்ல போய் சேருது மூணு வழியில இந்த தண்ணீர் என்னவாவது அது வந்து பயன்படுதுன்னு சொல்லி மழை தண்ணீர் தான் கீழே இறங்கி சேமிக்கப்படுது அதனால மழை குறைய குறைய நீங்க கீழே இறக்க வேண்டியிருக்கிறது மழை தண்ணீர் குறைய குறைய நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு போரை இறக்க வேண்டியிருக்கு கிணத்துல ரெண்டு உரையை இறக்க வேண்டி இருக்கிறது வறந்து போன பகுதிகளில் இன்னும் ஆழம் அதிகமாக்கிட்டே போவான் அஞ்சு வருஷத்துக்கு மழை பெய்யல அங்கெல்லாம் அந்த கிணறு இது மூணு மடங்கு நாலு மடங்கு ஆழமாக்கணும் அங்கெல்லாம் கடல் இருக்கத்தான் செய்யும் கடல் உள்ள எத்தனை ஏரியாக்கள்லாம் வறண்டு காஞ்சி போய் கிடக்கிற காட்சியை பாக்குறீங்க கடற்கரை இருக்கிற பல பகுதிகளில் மழை பெய்யாமல் வறண்டு போய் தண்ணி கிடைக்காம கடல்ல எவ்வளவு இருந்தாலும் சரி அதுக்கும் எது சம்பந்தம் கிடையாது அந்த எந்த கிடையாது என்று சொல்லி நான் சொல்லு மேலோட்டமான ஆய்வு சொல்றேன் உள்ள நுழைஞ்சு நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க முடிவு இதுதான் முடிவு என்ன நிலத்தடி நீர் வந்து மழை நீரால் தான் கிடைக்கிறது தவிர கடல் நீர் உள்வாங்கி அது வடிகட்டி வருவது அல்ல இது விஞ்ஞானிகளுடைய மறுக்க முடியாத உண்மை அதை எல்லா அரசாங்கங்களும் உலகத்தில் செயல்படுத்தும் மழை தண்ணி சேமிங்க இந்த மாதிரி மழை தண்ணீர் வீணாக்காம உள்ள விட்டீங்கன்னா நிலத்தடி நீர் ஏறும் தரையை நம்ம மாசுபடுத்திட்டோம் பிளாஸ்டிக் அது மக்கி போகாத பொருள் குப்பை கொள் எல்லாம் போட்டு பெய்ய தண்ணி கீழே போகாம நம்ம தடுத்துட்டோம் அதனால என்ன பண்றான் மாடியில் மொட்டை மாதிரி உள்ள கொடுங்கடா அதுவாது போய் சொல்லி எல்லாத்தையும் இயற்கையாக போதும் நம்ம மண் வந்து அதை வடிகட்டுற அளவுக்கு இல்லாம மண்ணை என்ன வச்சிருக்கிறோம் நாஸ்தி பண்ணி வச்சிருக்கிறோம் இப்படியெல்லாம் இன்னைக்கு கண்டுபிடிச்சி சொல்றாங்க அல்லாஹ்ரால சொல்றான் பாருங்க இருபது இருபத்தி மூணாவது அத்தியாயத்தில் பதினெட்டாவது வசனத்தில் சொல்கிறான் உன் அஞ்சல் நா மினசமாயி மாம்பி கதிழி தண்ணீரை வானத்திலிருந்து அளவோடு நாம் இறக்கி வைக்கிறோம் அஸ்கன்னா ஹூஃபில் ஆகுரி அதை பூமிக்கு உள்ளே குடியமர்த்துகிறோம் பாருங்க இஞ்சாணிக்கு போன நூறு வருஷமாக கண்டுபிடிச்ச விஷயத்த ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு எல்லாம் சொல்றோம் அடே நிலத்தடியில நீர் கிடைக்கிதுன்னா நிலத்தடியில் நீரெலாம் கிடைக்கலடா நான் மேல இறக்கணும் பாரு அதுதான் உள்ள போய் சே சேகரம் ஆவுது எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க தெளிவான வார்த்தையில் எல்லாம் சொல்றான் வியாக்கியானம் ஆக்கியானம் கிடையாது வஞ்சன்னா மெலசமாயி வான் வானத்துக்கு நம்ம தண்ணீரை கதறின் அளவோடு இறக்குகிறோம் அஷ்கன் ஆகும் அதை குடிய மருத்துக்குறோங்கண்ணா அஷ்கன் என்னன்னா குடியை குடிய

அங்கே கூட சேரல நிப்பாட்டி விட்டாங்கண்ண வயரை கொட்டுறது நிப்பாட்டினா இங்க சேர அறி கீரை நண்டு போயிடும் அப்போ நிலத்தடி நீர் என்பது மழையினால் தான் கிடைக்க பிறகிறது என்று உங்களுக்கு சாதாரண விஷயமா தெரியுது விஞ்ஞானிகளுக்கு இது ஆச்சரியமா இருக்குது நமக்கு நான் உங்களுக்கு கேட்கவும் என்ன நிலத்தடி நீர் நம்ம அப்படின்னு நினைப்பீங்க நீங்க விஞ்ஞானிகள் என்ன செய்கிறாங்கன்னா இப்படி கண்டுபிடிக்கலாம் எல்லாத்துக்கும் காரணகாரியத்தோட தேடி பார்ப்பான் கடல் நேர் சொல்லிட்டு இருந்த விஞ்ஞானம் நூறு வருஷமா தான் மாறுது அப்ப நூறு வருஷத்துக்கு முந்தி இது குரான் வந்திருந்தா மனுஷன் கொஞ்சம் சொல்லலாம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி சொன்னா இது மனுஷன் மனுஷன் சொல்ல அந்த காலம் சொல்லவே முடியாது எந்த ஒரு மனிதனாலும் இதை சொல்லவே முடியாது என்பதை நம்ம தெரிந்து கொள்கிறோம் இப்படி ஒரு அதிசயத்தை பார்க்கிறோம்